முருகன் பிறந்தது வைகாசி விசாகம். அப்புறம் ஏன் நம்ம கார்த்திகை கொண்டாடுறோம்? வாங்க பாப்போம். இன்னொரு காலத்துல சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் 3 சகோதரர்கள் இருந்தாங்க. சூரபத்மன் சிவபெருமான நோக்கி தவம் இருக்கிறான். கடுமையான தவம். அதை கண்டு மெய்மறந்த சிவபெருமான் சூரபத்மன் முன்னாடி வந்து,
பக்தா, என்ன வேண்டும் கேள்.
மரணமில்லா வாழ்வு வேண்டும் கடவுளே.
ஜென்மம் உண்டு, ஆனால் மரணம் கண்டிப்பாக உண்டு. நீ கேட்பது சாத்தியமல்ல, வேறு ஏதாவது கேள்.
எனக்கு மரணம் ஒன்று நடந்தால் அது எவன் ஒருவன் பெண்ணிலிருந்து பிறக்கவில்லையோ அவனால் தான் எனக்கு அழிவு வர வேண்டும்.
ஆகட்டும் சூரபத்மா.
இந்த பக்கம் தாரகாசுரனும் பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறான். மெய்மறந்த பிரம்மன் அவன் கேட்ட வரத்தை எல்லாம் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டாரு. நம்மளை யாராலையுமே அழிக்க முடியாதுன்ற தைரியத்துல ரெண்டு பேரும் மேலோகத்திலையும் பூலோகத்திலையும் ரொம்ப கொடுமை பண்றாங்க. தேவலோகத்துல இருக்கிற எல்லாரையும் விரட்டுறாங்க. அதனால எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. பெண் மூலமா பிறக்காத குழந்தையாலதான் அவனுக்கு அழிவுன்றதுனால
என் சக்தியை ஒருங்கிணைத்து ஒரு புதல்வனை நான் உருவாக்குகிறேன். அவன் சூரனை வதம் செய்வான்.
சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ல இருந்து சக்திகளை திரட்டி 6 குழந்தைகளை தாமரை குளத்துல உருவாக்குறாரு. 6 பெண்களை நியமிக்கிறாரு. அவங்க தான் கார்த்திகை பெண்கள். இந்த 6 பேரும் ரொம்ப முருகனை ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டாங்க. எல்லா கலைகளையும் அவங்களுக்கு கத்து கொடுக்கறாங்க. வீரம் பொருந்தியவங்களா முருகனை மாத்துறாங்க. குறிப்பிட்ட காலம் வர்றப்போ இந்த 6 குழந்தைகளும் ஒரே சக்தியா மாறி பார்வதி தேவியார்கிட்ட போய் சேர்றாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை பெண்கள் வானத்துல நட்சத்திரமா மாறினாங்க. இந்த நாளைத்தான் நம்ம கார்த்திகையா விளக்கு போத்தி கொண்டாடுறோம்.